கொச்சி கடலில் மூழ்கிய லைபீரியா நாட்டு சரக்கு கப்பல் கண்டெய்னர்களில் இருந்து வெளியேறிய பிளாஸ்டிக் ரசாயனம் இரண்டாவது நாளாக தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சேதுகுமாரன் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சேதுகுமாரன், தற்போது கப்பல் கண்டெய்னர்களில் இருந்து வெளியேறிய பிளாஸ்டிக் ரசாயனத்தால் இரண்டாவது நாளாகவும் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் ஒதுங்கியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா பிரியங்கா, கடந்த மே மாதம் 24ஆம் தேதி கேரளா மாநிலம் விழிஞ்சியம் துறைமுகத்திலிருந்து கொச்சி துறைமுகத்துக்கு புறப்பட்ட நைஜீரியா நாட்டு சரக்கு கப்பல் வந்து ஆழ்கடலில் வந்து மூழ்கின. தொழில்நுட்ப கோளாறு ஆழ்கடலில் மூழ்கின. இது தொடர்ச்சியாக அதுல இருந்த 640 கண்டெய்னரில் வந்து பிளாஸ்டிக் வேதிப்பொருட்கள் மற்றும் வந்து கார்பன் ஆக்சைடு பொருட்கள் போன்ற மூடைகள் நிறைய இருந்து வந்தன. பல கண்டெய்னர்கள் மீட்கப்பட்டாலும் ஆனால் கடலில் சில கண்டெய்னர்கள் இருந்ததில் அதிலிருந்த வந்து பிளாஸ்டிக் வேதி பொருட்கள் வந்து கடலில் அழைத்து செல்லப்பட்டன. இது தற்போது வந்து கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கன்னியாகுமரி கடற்கரை பகுதியில் மூடைகள் வெள்ள மூடைகள் ஒதுங்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக வந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதியில் உள்ள ஒத்தத்தாலை, இரட்டைச்சாலை மற்றும் கோதண்டராமர் கோயில் கடற்கரை பகுதியில் வந்து சில மூடைகள் ஒதுங்கப்பட்டன. உடனே வந்து அங்கிருந்த மீனவர்கள் வந்து காவல்துறை தகவல் கொடுத்ததன் பேரில் வந்து காவல்துறை மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள், கடலோர காவல்துறைகள் அங்கு சென்று ஆய்வு செய்தனர். அந்த மூட்டைகள் வந்து கடந்த 4 நாளைக்கு முன்னால் கன்னியாகுமரி பகுதியில் ஒதுங்கப்பட்ட மூடைகள் என்று உறுதிப்படுத்தின. இது வந்து நைஜீரியா கேரளா மாநிலத்தில் நைஜீரியா கப்பல் வந்து கேரளா மாநிலத்தில் மூழ்கப்பட்டு அதிலிருந்து ஒதுங்கப்பட்ட என்று தெரிய வந்தது. தற்போது அந்த பகுதியில் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று காவல்துறை எச்சரித்துள்ளனர். அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு போட்டு அந்த மூடைகளை அப்புறப்படுத்தும் பணியில் நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக மீண்டும் சில மூடைகள் கரை ஒதுங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
சேதுகுமாரன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.